எலிசா சொல்றாரு, சரி கவலைப்படாதம்மா, உங்ககிட்ட வீட்டுல என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறான். அப்ப அவ சொல்றாரு, ஒரு குடம், ஒரு சின்ன குடம் ஃபுல்லா ஆயில். ஆயில் என்னது? எண்ணெய். எண்ணெய் மட்டும்தான் இருக்குது, என்கிட்ட வேற ஒண்ணுமே இல்ல. கடன் கொடுத்தவங்களாம் எல்லா பொருளையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்ப எண்ணெய் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றா. அப்ப எலிசா சொல்றாரு, அவ வந்து உண்மையை தான் சொல்றா. எப்பயுமே தேவன் கேட்கும் போதும் தீர்க்கதரிசிட்டையும் நம்ம உண்மையை மட்டும்தான் சொல்லணும். எப்படி டாக்டர்கிட்டையும் வக்கீல்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல தேவன் தீர்க்கதரிசி இவங்ககிட்டலாம் நம்ம உண்மையை தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு உண்மைதான் கண்டுபிடிச்சிருவாங்க, எப்படினாலும் நம்ம பொய் சொன்னா மாட்டிக்குவோம். இவ ஆனா உண்மையை தான் சொல்றா, எங்க வீட்டுல ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்குன்னு சொல்றா. அப்போ எலிசா சொல்றாரு, நீங்க பக்கத்து வீட்டுல தெரிஞ்சவங்க எதிர்த்தாப்புல சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் போய் வெறும் பாத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த பாத்திரம் எல்லாம் பெரிய பெரிய பாத்திரமா கேட்டு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு உள்ளக்க போய் உங்க வீட்டுக்குள்ள கதவை பூட்டிட்டு அந்த எண்ணெயை தூக்கி இதுல
ஊத்துங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு என்கிட்ட வந்து சொல்லுங்க அப்படின்னு எலிசா சொல்கிறாரு.